ஒரு சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் எப்படி வந்து இந்த வீடியோவில் போய் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா உதறிடுங்க. உதறி இல்லைன்னா எண்ணெய்க்குள்ளே போடும் போது வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காயில் நல்லா உப்பு பிடிச்சிக்கும். அதனால் தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். பாருங்க, இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க. இதுலேயே நல்லா வேர்க்கடலையும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வறுத்தரலாம். பாருங்க, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் அதில் சேர்த்துக்குங்க, நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எள்ளு வேர்க்கடலை பொரிச்சு வச்சுருக்குல்ல, அதையும் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஆறின உடனே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதுலேயே நம்ம குழம்பும் தாளிச்சிடலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு பத்து மிளகு, இதுலேயே சோம்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு பல்லு பூண்டை நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம் இதில். பாருங்கள், இதில் மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பெருசாக ரெண்டு தக்காளி இருந்தாலும் பெருசாக போட்டுக்கணும். கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்ததுனால நான் மூணு போட்டிருக்கேன். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போடலாம். அது வந்து நல்லா காரமான மிளகான்றதுனால இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இதுலேயே வந்து நல்லா கலர் கொடுக்கறதுக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, பச்சை வாசம் போக கொதிக்கட்டும். இப்போ லேசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த புளியை இதில் ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து வச்சுருக்க அந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினோம்னா தான் நமக்கு வந்து இந்த வேர்க்கடலையும் எள்ளும் போட்டதுனால உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. அதனால் இந்த அளவுக்கு போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் கத்திரிக்காயெல்லாம் போட்டோன்னா நல்லா முழுகி வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ தட்டை லேசாக மூடி வச்சிடலாம். குழம்பு பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதுக்கு மல்லி இலையை தூவி விட்டுடலாம். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். நம்ம வந்து இந்த சாதத்தில் தாராளமாக போட்டு சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறதுனால இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதே வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணாலும் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பிரியாணிக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரியும் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் உங்களுக்கு ஒரு மாதிரி செமி கிரேவியாக வச்சுருக்கேன். அண்ட் நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சாலும் வச்சுக்கோங்க, அதே மாதிரி சாப்பாடு வச்சாலும் செஞ்சுக்கோங்க. புலாவ், அதுக்கப்புறமா தோசைக்கு இட்லிக்கு கூட ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.